உறவுகளுக்கு வணக்கம். அண்ணன் சீமான் வந்து நேற்றைய தினம் வந்து தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்திச்சது எல்லோருக்கும் தெரியும். என்ன விடயமாக சந்திச்சாரு அப்படிங்கிறத அண்ணனும் சொல்லிட்டாரு, அண்ணன் கூட இருந்த ஆட்களும் சொல்லிட்டாங்க. ஆனா பல பேர் வைத்தறிச்ச, எப்ப சீமான உள்ள விட்டாங்க, ஏன்டா சீமான் உள்ள போனா அப்படிங்கிற மாதிரி கதறாங்க. அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா கதை எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. கூட்டணி பேசியிருப்பாங்க, உள்ள விட்டது தப்பு, நாங்க ஏத்துக்க மாட்டோம், சாட்டை துரைமுருகன் விட்டுட்டீங்க அப்படின்னு பல பேர் கதறாங்க. அதுல முடிவிழுந்த பையன் இருக்கான்ல, அதை நிக்கிதா பாண்டியன், அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, எப்படி சீமான உள்ள விட்டாங்க, அவங்க மன்னிக்கலாம், நாங்க மன்னிக்க மாட்டோம், அவருக்கு மாண்பு இருக்கலாம், எங்களுக்கு கோபம் இருக்கு, ஆ ஓ அப்படின்னு கதறான். என்ன காரணம் அப்படின்னா, அவன் ஒரு திராவிட இயக்கம் வச்சிருக்கான், அவன் வந்து திமுக ஆதரவா நிலைப்பாட்டில் இருக்கான், பெரியார பெருசா பேசுறான், அண்ணாவை பெருசா பேசுறான், கருணாநிதியை பெருசா பேசுறான், எல்லாம் பேசிட்டு என்னைய உள்ள உள்ள மாட்டுறாங்க, இந்த சீமான் பையன் எல்லாத்தையும் பிடிச்சி வண்ட வண்டையா திட்டுறான், அவனை பிடிச்சி உள்ள விட்டாங்கிற கோபத்துல கதறான் இந்த நிக்கிதா பாண்டியன். அவனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, முழுக்க முழுக்க சாதிய வன்மம் கொண்டு சாதிய ரீதியாக செயல்படக்கூடிய ஒரு நபர். எதுக்கெடுத்தாலும் சாதிய வன்மம். இதுல குறிப்பா வந்து அண்ணன் போய் பார்த்துட்டு வெளியே வந்து சில செய்திகளை பரிமாறாரு. அதாவது இந்த நிக்கிதா பாண்டியன் இருக்கால, இந்த தத்தி பயலுக்கு, இந்த பரதேசி நாய்க்கு தெரியல, அவரு தமிழ் தேசியத்துக்கு முன்னாடியே அந்த திராவிட இயக்கத்தை பயணிச்சாரு. தலைவர் கூப்பிட்ட பிறகுதான், அவரை மந்திரிச்சு விட்ட பிறகுதான் அண்ணன் வந்து தமிழ் தேசியத்தோட நேசிக்க ஆரம்பிச்சு தமிழ் தேசியமா என்ன அப்படிங்கிறது அண்ணனுக்கு தெரியுது. அண்ணன் அதன் பிறகு ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்தி இன்னைக்கு தமிழ் தேசியத்தை கிட்டத்தட்ட தமிழக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தது யாரோட வேலைன்னா அண்ணன் சீமானுடைய பங்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். குறிப்பா என்ன சொல்றான் அவர், ஐயா உள்ள போய் பார்த்துட்டு வந்த பிறகு அண்ணன் சொல்றாரு, அதாவது காமராஜரோட மறைவுக்கு அண்ணா அவர்கள் அதிகப்படியாக அழுதாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க, நம்ம கேள்வி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, காமராஜரோட இறப்புக்கு அண்ணா அழுதாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்றாரு தவிர, சொன்னாங்கன்ற அவர் வந்து எப்பயும் பேசக்கூடிய ஒரு தோரணையில பேச கிடையாது. ஏன் இதுதான் நடந்தது, இப்படிதான் நடந்தது, அழுதாங்களா இல்லையா அப்படிலாம் அவர் கேட்க கிடையாது. சொல்லியிருக்காங்க வழி வழியா நீங்க சொன்னதாண்டா நாயே. ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், பெரியாரு யுனெஸ்கோ விருது வாங்கினார்னு சொல்லி பாட புத்தகத்துல ஏத்தி கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலமாக ஏமாத்தினீங்களா இல்லையா? இந்த திருட்டு திராவிட திமுக இந்த வேலையை செஞ்சுச்சா இல்லையா? இதுக்கு பதில் சொல்லுங்கடா. செஞ்சீங்களே, யுனெஸ்கோ அப்படி நான் கொடுக்கவே இல்லை அப்படிங்கிறான். ஆனா பாடத்திட்டத்தில இருந்து பெரியார் பேசிய மணித்துளிகள், பெரியார் புடுங்கிய நேரங்கள், பெரியார் யார் எங்கெங்க போனார்கள், யார் யார் வீட்டுக்கு போனாங்க, வேசி கூட்டத்தில் எப்படி இருந்தாரு, தான் பொண்டாட்டியை எப்படி நடத்தினாரு அப்படின்னு கேள்வி மாதிரிலாம் கேட்டீங்களடா, கேட்டீங்களே. அப்ப பெரியார் யுனெஸ்கோ விருது வாங்கினாரு அப்படிங்கிற கேள்வியும் டிஎன்பிஎஸ்சி அரசு அலுவலா இருக்கக்கூடிய ஒரு தேர்வுலேயே வந்ததா இல்லையாடா? அப்பெல்லாம் எங்க மயிறு புடுங்க போயிருந்தியா? ஒவ்வொரு மயிரா புடி கீழே போட்டுக்கிட்டியாடா நிக்கிதா பாண்டியா? சொல்றா, உனக்கு என்ன அதாவது சீமான் வந்து இதுல சொல்றாங்க குறிப்பா என்னன்னா, நாளைக்கு விஜயலட்சுமியோட வழக்கு வருதுங்க, அதனால போய் முதலமைச்சரை பார்த்து சந்திச்சாரு அப்படின்னு. முதலமைச்சர் உங்க மு.க. ஸ்டாலின் உங்க ஐயா சொன்னா சுப்ரீம் கோர்ட் கேட்குமாடா? சொல்லுங்கடா, உச்சநீதிமன்றம் கேட்குமான்னு? அவ்வளவு பெரிய ஆளாடா? அப்ப ஏன்டா செந்தில் பாலாஜி ஒரு நக்கு நக்கல பொத்திக்கிட்டு இவ்வளவு நாளா உள்ள வச்சிருந்தீங்களாடா? சொல்லுங்கடா, கரண்ட் கம்பியே உள்ள வச்சிருந்தீங்களே, என்ன காரணம்? அவ்வளவுதான் பவுரு. இது தெரியாம வந்து கத்தக்கூடாது, சரியா? அதாவது வாய் இருக்கு அப்படின்னு என்ன வேணாலும் பேசுவாங்க, இப்படி வாடகை வாய் ஊபீசுகள். அவர் தெளிவா சொல்லிட்டாரு, இது மாதிரி மூக்கா முத்தோட மறைவுக்கு காலையில அன்னைக்கு முழுக்கல மறுநாள் தான் எடுக்கிறதா கேள்விப்பட்டோம், திடீர்னு எடுத்துட்டாங்க, அதனால மறுநாள் போய் சந்திச்சு பார்த்து பேசிட்டு வராரு. அவர் அந்த இயக்கத்துல பயணிச்சவருங்கிற இதுல பேசிட்டு வராரு. என்னைக்குமே தன் கொண்ட கொள்கையில இருந்து வேறுபடலை. அரசியல் மாண்புனா என்ன அப்படிங்கிறத மு.க.ஸ்டாலினும் கொடுத்திருந்தாரு, அண்ணன் சீமானும் பல்மடங்கு கொடுத்திருந்தாரு. அதுதான் உண்மை. இது தெரியாத இந்த நாய் பெரியார் தான் பெரியார் தான் பெரியார் தான் அப்படின்னு எதுக்கு பெரியாரா வந்து இதுல உள்ள பூத்துற? காமராஜருங்க, காமராஜரை நாங்க நேசிக்கிறோங்க, காமராஜரை பத்தி 30 நிமிஷம் பேசியிருக்கேங்க. 30 நிமிஷம் நீ பேசுன எவன்டா கேட்பான்? 3 நிமிஷமே நீ பேசுனதை கேட்க முடியலடா. உன்னை திட்டுறக்காக நானே ஓட்டி ஓட்டி தான் கேட்டுட்டு வந்து உன்னை ஓட்டிட்டு இருக்கேன். அது தெரியுமா? என்ன மயிறு, நீ என்ன பெரிய மயிறு சொல்லு? முழுக்க முழுக்க சாதிய வன்மம். போன தடவை காணொலியில் என்ன சொன்ன? சீமான் ஒரு சிங்களன் அப்படின்னு. சரி, அப்பயே என்ன சொன்ன அதே காணொலியில? சீமான் ஒரு மலையாளி, சீமான் ஒரு தெலுங்கன் அப்படின்னு வாய் கூசாம வாய் பொய்யா பேசுறான். இப்ப என்ன சொல்றான் அப்படின்னா, இல்ல இல்ல சீமான் வந்து போய் அஜித்குமாருக்கு 5 லட்சம் கொடுத்தாருன்னா என்ன காரணம்? அவரோட சாதி அப்படின்னு. ஏண்டா சாதி சனியனே, என்னைக்காவது நான் இந்த சாதியை சேர்ந்தவன், இந்த சமூகத்தை சேர்ந்தவன் அண்ணன் சீமான் சொல்லியிருக்காடா? நீங்களா போட்டு இந்த படுத்து படுத்துட்டீங்களே. நீ உன்னுடைய கூட்டோட அடிப்படையிலே அண்ணன் நாடாசுமுன்னு வச்சுக்க, உண்மைனே வச்சுக்க. சீமான் மலையாளின்னு சொன்னதுக்கு செத்து போச்சு, சீமான் தெலுங்குன்னு சொன்னது செத்து போச்சு, சீமான் சிங்களன்னு சொன்னது செத்து போச்சு. அப்ப சீமான் தமிழன், அதானடா உண்மை, அதான உண்மை. அப்ப முழுக்க முழுக்க சாதிய எண்ணம். ஏண்டா என்னைக்காவது அஜித்குமார் இந்த சாதி, அஜித்குமார் சாதி தான் நானும் நானே சொன்னாராடா? ஆனா நீ சொன்ன பொதுவெளியில என்ன சொன்ன? நிக்கிதாங்கிற வேலை எங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, அந்த அம்மா யார? நிக்கிதா அஜித்குமாரோட வழக்குல முக்கியமான நபர், அது மட்டும் தான் தெரியும். அந்த நிக்கிதா எங்களுடைய சமூகம்னு சொல்லி நாங்க சொன்னோமா? நீ சொன்னியா? நீ சொல்லி தானே நான் ஏன் எங்களுக்கு தெரியும் நிக்கிதா இந்த சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு, உங்களுடைய சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு. இன்னைக்கு சொல்ற தேவரை வந்து நீங்க தேவரையே திட்டாருங்க, முத்துராமலிங்க தேவரை திட்டினவர்களாம் சீமான் கூட இருக்காரு, அதை பத்தி ஒரு தேவர் அமைப்பும் கேட்க மாட்டீங்க, 3ஆ பிரிஞ்சிருக்கீங்க, 4ஆ பிரிஞ்சிருக்கீங்க, ஆனா தேவ ஜெயந்திக்கு காசு மட்டும் வாங்க வந்துட்டீங்கன்னு உன் உடன் பிறந்தானே உன் சக மனிதனையே திட்டியடா மானங்கட்ட நாயே. முழுக்க முழுக்க சாதிய வன்மம் எதுக்கு சொல்றா? சொல்லு. கருணாநிதி இன்னைக்கு நீ பேசுறீங்களா?
திருச்சி சிவாவை பேச என்ன தப்புன்னு இந்த நேரத்துல பேச வேண்டிய தேவை என்ன இருக்குடா? ஐயா எந்த விதத்திலையும் கேட்க கிடையாது. காமராஜர் ஐயா இது ஏசி கொடுன்னு கேட்டது கிடையாது, சரியா? கேட்டதே கிடையாது. ஆனா அடிச்சு விடுறது, வாய்க்கு வந்தபடி அடிச்சு விடுறது. அவரை செஞ்சாருன்னா அவரும் போய் தங்குறாரு, அதனால செஞ்சிருக்காரு. இதே கருணாநிதி காமராஜரை இகழ்ந்து பேசியது உனக்கு தெரியுமா தெரியாதா? சொல்லுடா, தெரியுமா தெரியாதா? அப்ப என்னமோ நீங்க பேசுற, அவர் வந்து ஆட்சியை நான் கலைக்கிறேன்டாரு. அதாவது அவர் கடைசி காலகட்டத்தில் அவர் அங்க இருக்கும் பொழுது உங்களுக்காக நான் ஆட்சியை கூட கலைப்பேன்னு சொல்லி சொன்னாரு. என்ன ஆட்சி கலைச்சார் கருணாநிதி? ஏய், 5 ஆண்டு காலத்துல பதவி இருக்கிற முதல் ஆண்டு காலத்துல 4 ஆண்டு காலம் ஆட்சியை கலைச்சாரா? இல்ல இரண்டாம் ஆண்டு காலத்துல 3 ஆண்டு காலத்தை 4 ஆண்டு காலத்தை ஆட்சியை கலைச்சாரா? கடைசி 6 மாசம், கடைசி 1 வருஷத்தை கழிச்சாரு. எதுக்காக? எதற்காக? அடுத்த ஆண்டு, அடுத்த முறை தேர்தல் 5 ஆண்டு தான் வந்து தன்னோட இடத்தை தக்க வச்சுக்கணும், முதல்வர் ஆகணுங்கிற எண்ணம். மீனை பிடிக்க புழுவை போட்ட கதை தான் இந்த கருணாநிதி ஆட்சியை கலைத்த கதை. இது தெரியாது இன்னமும் இந்த தமிழனை இழிச்ச வாய் நினைச்சிட்டு இருக்கியே, உன் வாயில எதை வச்சு தேய்க்க சொல்லு? நிக்கிதாவோட முடிய பிடிச்சி வச்சு தேய்க்கலாமா சொல்லுடா. இப்ப நான் கேட்கிறேன்டா, அடுத்தவங்களோட பர்சனலா பேசுறீல, உன் பர்சனலா சொல்றா, நிக்கிதாக்கும் உனக்கும் என்ன தொடர்பு? உன்னோட பள்ளி பருவம் காதல்ங்கிறாங்களே, கள்ள காதல்ங்கிறாங்களே, நல்ல காதல என்ன இலவோ? நீ தான் வந்து காதல்னாலே நல்ல காதல்னு சொல்ல கோட்பாடை ஏத்துக்கிட்டனாச்சே சுபவீ போல. அப்ப கூட இருந்த சரஸ்வதின்னு சொல்லி ஒரு கதை சொல்றாங்களே, அது என்ன? அது உண்மையா இல்ல அது என்ன, எத்தனை, எப்படி, எங்கெங்க, இதெல்லாம் பதில் சொல்ல முடியுமா? உனக்கு என்னடா வேணும் அதை பேசு. காமராஜரை சிவா பேசினார்னா சிவா ஒரு திருட்டு பய, புள்ளைய வளர்க்க தெரியாத புறம்போக்கு. ஏன்னா அவன் ஒரு புள்ள பொம்பளை பொறுக்கி, சூர்யாங்கிறவன் சரியான பொம்பளை பொறுக்கி, வாயில பேசுறதெல்லாம் பாத்தீங்கன்னா கண்ட இடத்துல வாய் வச்ச நாய் அவங்க அப்பனை போல. ஏன்னா பிள்ளைய வளர்க்க தெரியாதவன். ஆவுனா அவனு சொல்லிக்கிறீங்களா தந்தை பெரியார் தந்தை பெரியார் தந்தை பெரியார்னு. உனக்கு தந்தையா இருக்கிறார்ல உங்க அப்பா, உண்மையான அப்பா, அந்த அப்பானா தந்தை பெரியாரோட வழிகாட்டுதல் படி இருந்தாங்களாடா. சிவா அவங்க கேட்டா பெரியாரோட கொள்கை கோட்பாடு மாதிரி எங்களை வளர்த்தாங்க போனாங்க. அங்கிட்டு மதிவதனி எங்க அப்பா வந்து ஒரு பெரியாரோட பெரிய பற்றாளர் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அங்கிட்டு கத்துது, அந்த காந்தலட்சுமின்னு பேர் சொல்லக்கூடியவங்க. நான் என்ன கேட்கிறேன், பெரியாரோட உண்மையான கொள்கைவாதியா இருந்தா என்ன மயிருக்கு உன்னை பெத்து போட்டிருப்பாரு சொல்லு? அப்ப நீ வீணடிக்கப்பட்ட இதுவா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, சொல்றா சொட்ட நாய சொல்லு, உன்னையும் சேர்த்தான் கேட்கிறேன். பெரிய யாரெல்லாம் பெரியார புடுங்குறீங்க, ஈவராவை புடுங்குறீங்களோ, என் அப்பன் பெரிய பெரியார் கொள்கைவாதி அப்படிங்கிறதான் என்ன மயிருக்கு உங்க ஆத்தாளோட கருப்பை அறுத்து போட்டுட்டு உங்க ஆத்தா கூட மட்டும் இல்லாம பல பேர் கூட இல்லாம எதுக்கு உங்க ஆத்தா கூட மட்டும் உங்க அப்பா வாழ்ந்து உன்னை பெத்து போட்டு இந்த சமூகத்திற்கு சீர்திருத்தவாதியா இருந்தான்? இதுக்கு பதில் சொல்லுங்கடா, சொல்றா. இந்த கேள்வி இருக்குல்ல, பெரியாரோட கோட்பாடு படி வாழ்ந்தா எப்படி வாழ்ந்துருக்கணும்டா சொல்றா, சொல்லு. என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறத கடைபிடிக்கல, உங்க அப்பா கடைபிடிக்கிறீல, அதனாலதான் நீ பிறந்த. நான் எதற்கு பொறுப்பேற்க வேண்டும் கேட்கிறாரு. நான் அப்ப எதுக்கு உன்னை பெத்து போட்டு பொறுப்பாகி இன்னைக்கு பேச விடுறாரு?
அதாவது வாய் இருக்குன்னு பேசக்கூடாதுடா. ஏண்டா டேய் நிக்கிதா பாண்டி, கொஞ்சமாவது அறிவு இருந்தா இந்த மாதிரி நீ பேச மாட்டேன். இந்த மாய் படத்துல அண்ணன் மாயனை வந்திருக்காக அப்படிங்கிற மாதிரி இவன் என்ன கூவுறானா முடிக்கும் பொழுது ஸ்டாலினை வயிறாரு, உதயநிதியை வயிறாரு, திமுக திராவிட கழகத்தை வயிறாரு, பெரியார வயிறாரு, வயிறாரு. என்னடா உனக்கே சீமானா பேசினாதான் வயிறு ஆறும், அப்புறம் தான் வயிறாரு வயிறாருன்னு சொல்ல முடியும். அதாவது வாய் இருக்குன்னு பேசக்கூடாது மிஸ்டர் நிக்கிதா பாண்டியன், யோசிச்சு சரியா பேசணும். ஐயா காமராஜர் என்னென்ன வேலை செஞ்சாரு, முத்துராமலிங்க தேவர் ஐயா என்னென்ன வேலை செஞ்சாரு, அவங்களாம் நண்பர்கள் தான், நான் இல்லைன்னு சொல்லல. நீ எதுக்கு இப்ப சாதிய வன்மத்தோட எதுக்கு எடுத்தாலும் சாதி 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 சாதின்னு சாதி பேச்சு பேசுற? அதுக்கு பதில் சொல்றா, சொல்லு, பதில் சொல்றா. நான் வந்து சாதி கேட்டேன் பெரியாரோட புடுங்கி அப்படிங்கிறீல, ஈவேராவை புடுங்கினவன் என்ன மயிருக்கு சாதி பேசணும்? ஏன்னா ஈவேராவே சாதி பேசுறான், அதனால பேசுற, அதான் உண்மை. உனக்கு என்ன, அதாவது சீமான் பயந்துட்டு போயிட்டாரு, ஸ்டாலினை பார்த்து பயந்துட்டு போயிட்டாரு, இந்த கதையெல்லாம் கிடையாது. நல்லா, அதாவது முத நாளே சாவு அன்னைக்கு போயிருந்தாருன்னா சீமானை வந்து அடிச்சிருப்பாங்க திமுக காரங்கன்னு. ஏண்டா உங்க அப்பன் சிலை இருக்குல்ல, உங்க அப்பன் சொன்னால உங்க அப்பனோட உங்க அப்பனுக்கு சிலை வைக்கிறதுக்கு, கருணாநிதிக்கு சிலை வைக்கிறதுக்கு, ஒரு பேனா சிலை வைக்கிறதுக்கு கூட்டம் போட்டீங்கள, அந்த கூட்டத்துல அத்தனை திமுக காரன் முன்னாடி நின்று நீ சொன்னீங்க, நானும் அந்த கூட்டத்துல இருந்தேன்னு நிரூபிச்சே, 2 வருஷம் கழிச்சு நிரூபிச்சே நாயே, நீ வந்தேங்கிறத நிரூபிக்க 2 வருஷம் எடுத்துக்கிட்டீல. அந்த கூட்டத்திலே அண்ணன் சீமான் என்ன சொன்னார் தெரியுமா? என்ன சொன்னார் தெரியுமா? நீ வாயி வந்து உடைப்பேனாரு. என்னடா பண்ணிட்டீங்க? மயிரை பிடிக்கிட்டீங்களா? சொல்றா, மயிரை பிடிக்கிட்டீங்களா? அதாவது தெளிவா பேசு. யாருக்கு எதற்காக பயம்? ஒரு இறப்பு நிகழ்ச்சி, ஒரு துக்க வீடு, அங்க போய் துக்கம் நலம் விசாரிச்சுட்டு வராது, அவ்வளவுதானே. இதை எதுக்குடா உனக்கு இந்த கூவு? காமராஜரை எதுக்கு தூக்கிட்டு நீ வரப்ப? ஐயா காமராஜர் எங்களுக்கு தூக்க தெரியும், நீ என்னத்துக்கு தூக்கிட்டு வர? அந்த காமராஜரை தூக்கு பிடிக்கக்கூடிய நாடார்களை வன்மம் கொண்டு தாக்குவதற்கான காரணம் என்ன? அதுக்கு பதில் சொல்றா. முழுக்க முழுக்க சாதிய ரீதியாக செயல்படக்கூடிய இந்த நிக்கிதா பாண்டியன் பரதேசி நாயை எதை கொண்டு அடிக்கலாம்? இவனுக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க, இவன் வழக்கறிஞரான், கட்ட பஞ்சாயத்து. இவன் என்ன பண்ணிருக்கான், நம்ம அதுல வீடியோல கமெண்ட்லேயே போட்டிருந்தாங்க, புருஷன் பொண்டாட்டி சண்டை, பொண்டாட்டிக்கு ஃபேவரா பேசி அவன் வந்து அவங்களோட ஆளு போல, எல்லாமே ஒரே ஆளுங்க தான், அவனே சொல்லிட்டான், அந்த பையனே சொல்லிட்டான், நாங்க எல்லாம் ஒரே கம்யூனிட்டி சேர்ந்தவங்க தானே, இருந்தாலும் என் மாமனாருக்கு கொஞ்சம் ஒரு தெரிஞ்சனால வந்து இவர் பேசி எங்களுக்கு வந்து விவாகரத்து வாங்குறேன்னு சொல்லி கட்ட பஞ்சாயத்து பண்ணி பணத்தை பிடுங்கி அந்த புள்ள கூட பேசக்கூடாதுன்னு சொல்லி அமுச்சு வச்சுட்டானே இந்த நாயி அப்படின்னு சொல்லி வீடு கீழே போட்டிருக்காங்க. இப்படி பல பேர் வாழ்க்கை சீரழிச்ச நாயி நீ பெரியார புடுங்கினங்கிற. ஆமா, பெரியார வழி வழியா கொண்டுதான் அப்படிதான் இருந்திருப்ப. வெக்கமா இல்ல?
போய் வேற வேலை இருந்தா பாடுறா. அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் சீமான பிடிச்சி தொங்குறதுக்கான காரணம் என்ன? உனக்கு நல்ல மாதிரியா சொல்லிட்டோம், வேற வேலை இருந்தா போய் பாரு. திரும்ப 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 இந்த நாய் மாதிரி குறுக்க குறுக்க ஓடாத. ஒரு அளவு தான் சூ சூங்க போடும். அப்புறம் ஓங்கி எட்டு வச்சா நாய்க்கு மூஞ்சி போனா உடஞ்சி போயிடும். அது போல ஆகி போயிடும். கவனமா பேசு, நல்லதை பேசு, நல்லதை சிந்தி. உக்காந்து இப்ப பேப்பர் கட்டுமா அடிக்க வச்சுட்டு இதுக்கு பதில் சொல்லு அதுக்கு பதில் சொல்லுன்னு கண்ணாடி அவனை போட்டு திரும்ப எடுத்து கழட்டி வச்சுலாம். இந்த சீன் கிரியேட்டட்லாம் கிடையாது. உன்னை வந்து பேட்டி எடுக்கிறது அந்த ஒரே ஒரு சேனல் மட்டும்தான். அதில் தான் வியூஸ் போகுது, மீதி எதுவும் போகலை. அதனால நீ வந்து பெரிய மாதிரி ஏய், ஏய் அப்படிங்கிற என்னடா என்ன முக்குனா வந்துருங்கிற, முக்குனா வரதுக்கு நீ என்ன மலமா? ஏதாவது வேற ஏதாவது பேசுறா பைத்தியக்கார போல. இதுல வந்து பெருசா சொல்ற, நான் கலைஞரோட அடிமட்டம். அடிமட்டம் சொல்லு, கலைஞரோட அடிமட்டம். ஓ, அடிமட்ட தொண்டனா? மட்டப்பலகையா இருந்தியா? அடிமட்ட பலகையா? ஒரு பலகை போடுவாங்களே தேப்பாங்களே, அது மாதிரி இருந்தியா? ஏதாவது பேசணும் பேசி வாங்கி கட்டிக்காத. அதாவது மக்களாகி நீங்க சிந்திச்சு பாருங்க. இவன் வந்து ஒரு புறம்போக்கு, இவன் ஒரு ஃபோர்ஜரி, இவன் ஒரு ஃப்ராடு. எப்ப பார்த்தாலும் சீமான வயிறு தான் உனக்கு வேலை, வேற எதுவுமே கிடையாது. அதனால தயவு செய்து அறிவார்ந்த மக்கள் சிந்திச்சு செயல்படுவீங்கிற நம்பிக்கையில, அதே போல எதிர்கால தலைமுறை வாழ்க்கையை கேட்கிறோம், வாக்கா கேட்காம வாழ்க்கையை கேட்கிறோம் அப்படின்னா எல்லா காணொலியிலும் சொல்ற போது போல நீங்க வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் விவசாயியும் அண்ணன் சீமானுக்கும் தான். அது செலுத்தினாதான் எதிர்கால தலைமுறை வாழும், இல்லை இந்த நாடு சுடுகாடாக மாறும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.